கடந்த நாட்கள்ல நாம வெள்ளிக்கிழமை தியானிச்சிருந்தோம் எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்துல நம்ம ஆண்டவர் எப்படி நடத்தினார் என்று, விசுவாசம், நம்பிக்கை, பயம் வேண்டாம் என்று சொல்லி நம்ம பார்த்து, இரக்கத்தில் மிகுதி உள்ளவர் என்று சொல்லி நாம கடந்த நாட்கள்ல பார்த்தோம். இன்றைக்கு அதே எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்தை நம்ம எடுத்து வைத்துக் கொள்வோம். நம்ம எல்லாரும் அப்படியே தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி, அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம், நல்ல நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாள்ல தியானத்திற்காக எடுத்திருக்கிற நல்ல பகுதிக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா. இங்கே நாம பார்க்கிறோம், 11வது வசனத்திலிருந்து நம்ம பார்க்க போறோம். கிறிஸ்துவில் ஒன்றாகுதல். என்னாகுதல்? கிறிஸ்து இறந்த பிறகுக்கு நமக்கு ஒரு வாழ்வுன்னு போன வாரம் பார்த்தோம். இந்த வாரம் கிறிஸ்துவில் ஒன்றாகுதல். சொல்லுங்க, கிறிஸ்துவில் ஒன்றாகுதல்.
கிறிஸ்துவில் ஒன்றாகுதல்.
ஆமென். நீங்கள் யூதர் அல்லாதவர்களாய் பிறந்தீர்கள். நம்மளை பார்த்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க எல்லாம் யூதர்கள் அல்லாதவர்களா பிறந்துட்டீங்க, அதனால கிறிஸ்து உங்களை யூதராய் மாத்துகிறார். நான் இன்னைக்கு சொன்ன பாத்தீங்களா, காலையில என்ன சொன்னேன்? யூதா யாக்கோபிடத்துல பெஞ்சமினுக்காக பரிந்து பேசி மொத்த இஸ்ரவேலும் சாகாதபடிக்கு பஞ்சத்துல காக்கும்படிக்கு பரிந்துரை பண்ணினான். திரும்ப இங்க வந்த பிறகு பெஞ்சமின் திருடன் என்ற ஒரு பட்டம் சூட்டப்பட்டு யோசேப்பினால் தன் பக்கமாய் வசப்படுத்தப்பட்டு சிறைப்படுத்தும் பொழுது யூதா அங்கேயும் போய் யோசேப்பிடத்துல என்ன சொல்றான்? இவன் அங்கு செல்லவில்லை என்றால் என் தகப்பனுடைய உயிரே இதுதான், ஆகவே இவனை விட்டுவிடும் என்று சொல்லி இவனுக்கு பதிலாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி பரிந்துரை பேசி யூதா அங்கே என்ன பண்ணினானா? ஆமென், தன் ஜீவனை கொடுப்பதுக்கு ஆயத்தமானான். ஆனா கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்து புது வாழ்க்கையை ஏற்படுத்தினார்.
ஆமென்.
அவர் யார் என்றால், யூத கோத்திரத்துல பிறந்து யூத ராஜசிங்கமாய் இருந்து பிதாவின் வலது பாரிசத்திலே நமக்காக இயேசு கிறிஸ்து இன்னைக்கும் நிஜமாக பரிந்து பேசி நமக்காக மன்றாடி கொண்டிருக்கிற அந்த இயேசு கிறிஸ்து தான் இயேசுவில் ஒன்றாகுதல்.
அல்லேலூயா.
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 சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆமென். ஆமென்.
யூதா பெஞ்சமின் யோசேப்பு நிழல், இயேசு பிதா பரிசுத்த ஆவியானவர் நிஜம். இந்த நிஜத்தை குறித்துதான் புதிய உடன்படிக்கை சபை சாராம்சம் பேசப்படுகிறது. அல்லேலூயா. சரி, நாம் வேதத்துக்கு நம்முடைய கண்களை திருப்புவோம். நீங்கள் யூதர்கள் அல்லாதவர்களாய் பிறந்தீர்கள். உங்களை யூதர்கள் விருத்த சேதனம் செய்தவர்களாய் என்று அழைத்தார்கள். அவர்கள் தங்களை விருத்த சேதனம் செய்தார்கள் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். அதாவது யூதர்கள் எப்படி அழைக்கிறார்கள்? இவர்கள் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் என்று அழைக்கிறார்கள் நம்மை. அவர்களோ விருத்த சேதனம் பண்ணினவர்கள் என்று அழைக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், என்று அழைக்கிறார்கள். இந்த விருத்த சேதனம் என்பது யூதர்கள் தங்கள் சரீரத்தில் செய்து கொள்ளும் ஏதோ ஒன்றுதான். கடந்த காலத்தில் கிறிஸ்து இல்லாமல் நீங்கள் இருந்தீர்கள் என்பதை நினைவு கூறுகிறார்கள். நீங்கள் இஸ்ரவேலின் மக்கள் அல்ல. தேவன் தம் மக்களுக்கு செய்து கொடுத்த ஒப்பந்தத்தில் உங்களுக்கு எவ்வித பங்கும் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கிடணும். தேவன் தம் மக்களுக்குன்னு, எபிரேயர்களுக்கு என்று, யூதர்களுக்கு என்று ஒரு பங்கு கொடுத்திருந்தாரு. அந்த பங்கு தான் என்ன? உடன்படிக்கை. அந்த பங்கு தான் என்ன? வாக்குத்தத்தம். அந்த பங்கு தான் சுதந்திரவாளிகள் என்று சொல்லி இஸ்ரவேலர்களை உயர்த்தி வைத்திருந்தார் இந்த உலகத்துல. அவர்களுக்கு மட்டும்தான் தேவன் தரிசனமாவார். அவர்களுக்கு மட்டும்தான் மன்னாவை கொடுப்பார். அவர்களுக்கு மட்டும்தான் செங்கடலை பிளப்பார். அவர்களுக்கு மட்டும்தான் யோர்தான குவியல் குவியல் நிற்பார். அவர்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணி கொடுத்தாராம்? அந்த எரிகோ மதில்களை தவிடுபொடியாக்கினார். அவர்களுக்கு மட்டும்தான் காடைகளால் அவர்களை என்ன பண்ணார்? நிரப்பினார். அவர்களுக்கு மட்டும்தான் மாராவின் தண்ணீரை மதுரமாக்கி கொடுத்தார். இப்படி எல்லாம் பல விதத்துல தேவன் அவர்களுக்கு இப்படியா செய்து கொடுத்தனாலதான் அவங்களை என்ன பண்ணுகிறது? யூத மார்க்கத்தாரை, இஸ்ரவேலர்களை ஹைலைட்டா காண்பிச்சது. அதனாலதான் அவங்க சொன்னாங்க, நாங்கள்லாம் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்கள். அதனால எங்களுக்கு விருத்த சேதனம் பண்ணப்பட்டனால எங்களுக்கு என்னதான் இருக்கும்? பவர் அதிகம் அப்படின்னு சொல்லி அப்படியே தான் அதெல்லாம் பார்த்து தான் பிதா இயேசுவை இங்க அனுப்பி உங்களையும் என்னையும் தேவன் இல்லாதவர்களாய் இருந்த நம்மை, விருத்த சேதனத்துக்கு இல்லாத நம்மை, பங்குகளுக்கு ஆசீர்வாதத்திற்கு வாக்குத்தத்தத்துக்கு பங்கு இல்லாதவர்கள் நம்மை கிறிஸ்துவில் ஒன்றாக்குதலை குறித்து இங்க வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா.
என்னத்தை சொல்லுகிறது? கிறிஸ்துவில் ஒன்றாக்குதல். வாசிக்கலாம். கடந்த காலத்தில் கிறிஸ்து இல்லாமல் நீங்கள் இருந்தீர்கள் என்பதை நினைவு கூறுகிறார்கள். நீங்கள் இஸ்ரவேலின் மக்கள் அல்ல. தேவன் தம் மக்களுக்கு செய்து கொடுத்த ஒப்பந்தத்தில் உங்களுக்கு எவ்வித பங்கும் இல்லை. உங்களுக்கு தேவனை பற்றி தெரியாது, அவர் மீது நம்பிக்கை இல்லை. ஆம், ஒரு முறை தேவனை விட்டு வெகு தொலைவில் நீங்கள் இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுதோ தேவனோடு நெருக்கமாக இருக்கிறீர்கள். கிறிஸ்துவின் இரத்தமே உங்களை தேவனின் அருகில் கொண்டு வந்தது. இயேசு இரத்தமே, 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 விலையேற பெற்ற இரத்தமே. இயேசு இரத்தம் உங்களையும் என்னையும் பிதாவிடத்திலே அருகாமையிலே கொண்டு வந்தது என்பதை இந்த வேதம் நமக்கு படிப்பித்து கொடுக்கிறது.
ஆமென். ஹalleluya.
இதுதான் புதிய உடன்படிக்கையின் சாராம்சம். நீங்கள் எதினால் ஒட்டப்பட்டீர்கள்? இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தமே உங்களை அருகில் கொண்டு வந்தது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உங்களை கழுவப்பட்டு இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உங்களை சுத்திகரித்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து இரத்தம் உங்கள் மாசுகளை, உங்கள் அழுக்குகளை துடைத்திருக்கிறது. உங்கள் அக்கிரமங்களை துடைத்திருக்கிறது. உங்கள் வியாதிகளை துடைத்திருக்கிறது. உங்கள் வறுமைகளை துடைத்திருக்கிறது. உங்கள் பலவீனங்களை துடைத்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் உங்களை பாவியிலிருந்து இரட்சகனாய் மாற்றிவிட்டது.
ஆமென். ஹalleluya.
அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் எப்படி மாத்திட்டு? இரட்சகன். இயேசு இரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே. அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் நடக்குமே, எல்லாம் நடக்குமே. இயேசு கிறிஸ்து பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே. அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் நடக்குமே. ஐயா எல்லாம் நடக்குமே, அம்மா எல்லாம் நடக்குமே, அக்கா எல்லாம் நடக்குமே, தங்கச்சி எல்லாம் நடக்குமே. அப்போ இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நமக்குள்ள கலந்தனால நீங்களும் இரட்சகனாய் மாறிட்டீங்க. அவருடைய பிள்ளைகள். யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்துல 12வது வசனம் சொன்னது போல, அவரை எத்தனை பேர் விசுவாசிக்கிறார்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள் என்பதை மறந்துடாதீங்க.
ஹalleluya.
அப்ப நீங்க இரட்சகனாய் மாறிட்டீங்களா?
ஆமென்.
நீங்கள் இரட்சகராய் மாறிட்டீங்களா? இயேசுவின் ரத்தம் உங்களை என்னாக்கிட்டு கழுவி, அவர் ரத்தம் நமக்குள்ள வந்தத விசுவாசிச்சீங்கன்னா அவர் பிள்ளை. அடிப்படை என்னன்னா விசுவாசம். நான் இயேசுவின் பிள்ளை, எனக்கு என்ன கவலை? ஆமென். அப்ப இவைகளை நீங்கள் செய்ய வேண்டும். அல்லேலூயா. பாருங்கள், இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே என்னாக்கப்பட்டோமா? கழுவப்பட்டோம். ஆமென். நாம் தேவனோடு அவரோடு கூட நம்ம இருக்கும்படி கிறிஸ்து என்ன பண்ணியிருக்கிறாரு? நமக்கு கிறிஸ்துவின் ரத்தமே உங்களை தேவனின் அருகில் கொண்டு வந்தது. இப்பொழுது கிறிஸ்துவால் நமக்கு சமாதானம் கிடைத்தது. கிறிஸ்து யூதர்களையும் யூதர் அல்லாதவர்களையும் ஒரே மக்களாக்கினார். இவர்களுக்கு இடையில் ஒரு செவரு இருப்பது பல, அது என்னவா இருந்துச்சு? பாலம் பிரிக்கப்பட்டிருந்தது. ஒருவரையும் ஒருவர் வெறுத்தனர். கிறிஸ்து தமது சரீரத்தை கொடுத்து பகை என்னும் சுவரை உடைத்தார். அல்லேலூயா. கிறிஸ்து என்னத்தை உடைச்சாரு? சரீரத்தை கொடுத்து பாலம் உடைஞ்சு கிடந்த பாலத்துக்கு நடுவுல இயேசு படுத்து, இந்த பாலத்துல நீங்க நடந்து போய் செவுரை உடைச்சி அந்த பாலத்துக்கு போக, யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை, இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை, காணியாட்சிகளுக்கு புறம்பாய் இருந்த உங்களை, தேவன் அற்றவர்களாய் இருந்த உங்களை கிறிஸ்து தேவன் உள்ளவர்கள் என்று, தம்முடைய பிள்ளைகள் என்று உங்களுக்காக பாலமாய் அமைக்கப்பட்டவர் தான் கிறிஸ்து. கிறிஸ்துவை விசுவாசிக்க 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 பாலம் பலமாகிறது. அல்லேலூயா. வாக்குத்தத்தம் உங்களுக்குரியதாய் மாறுகிறது. ஆசீர்வாதம் உங்களுக்குரியதாய் மாறுகிறது. உடன்படிக்கை உங்களுக்குரியதாய் மாறுகிறது. நமக்குரியதாய் மாறுகிறது. அல்லேலூயா. அவர் சுவரை என்ன பண்ணாரா? உடைத்து பாலமாக்கிட்டார். பகை என்னும் சுவரை உடைத்தார். யூதர்களின் சட்டங்கள் ஏராளமான கட்டளைகளை விதிகளையும் உடைய, ஆனால் கிறிஸ்து அச்சட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார். யூதர், யூதர் அல்லாதவர் என்னும் இந்த இரு பிரிவினர்களையும் ஒன்றாக்குவது அவர் நோக்கம். அல்லேலூயா. யூதர் யூதர் என்று பிரிவுகளை ஒன்றாக்கினார். இயேசு ஒன்றாக்கினதுக்கு காரணம் என்னன்னா, இந்த உலகத்துல 800 கோடி மக்களும் இயேசுவுக்கு நடுவில் ஒன்றானவர்கள்.
ஒரு பாட்டு பாடியிருக்கான் பழைய காலத்துல, ஒன்றே தெய்வம் என்று சொல்லுவோம், ஒருவனே தேவன் என்று தொழுவோம். அல்லேலூயா. அப்போ ஒரே தெய்வம், மொத்த உலகத்துக்கும் ஒரே பிதா, ஒரே இயேசு கிறிஸ்து, ஒரே பரிசுத்தாவியார். அதனாலதான் கிறிஸ்துவில் ஒன்றாகுதல். என்னாகுதல்? ஆமா, ஒரே நாடு, ஒரே ஜனம், அத மாதிரி ஒரே மக்கள், ஒரே உலகம், கிறிஸ்துவின் ஒரே தெய்வம். அதுதான் கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து பாலமா இருந்து இருவரையும் ஒன்றாக மாற்றிவிட்டார். கிறிஸ்துவில் ஒன்றாகுதல். என்னாகுதல்? நாமெல்லாம் கிறிஸ்துவில ஒன்றாகுதலுக்கு காரணம் என்ன? முதல்ல பிரிக்கப்பட்டிருந்தோம், இப்போ ஒன்றாயிட்டோம். நமக்குள்ளே ஒரே விளக்கா இருக்கிறது, அதுதான் இயேசு என்னும் விளக்கு. அல்லேலூயா. அப்போ நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிடணும், இயேசு எப்படிப்பட்டவர், கிறிஸ்துவில் நம்மை ஒன்றாக்கி இருக்கிறார். அப்போ நம்ம யாருமே என்ன கிடையாது, ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, பிரிவுகள் இல்லை. உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கையில பிரிவுகள் கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதான். அங்க இருக்கிற சேர்ல இருக்கிறோம், இங்க மைக்க பிடிச்சி இயேசு நல்லவர் சொன்னாலும் அது நல்லவர் தான். இங்க இருக்கிறவர் சொன்னவரும் நல்லவர் தான். புதிய உடன்படிக்கையில எந்த இதுவுமே கிடையாது. என்ன கிடையாது? வேறுபாடுகள், பிரிவினைகள் எதுவுமே கிடையாது. அல்லேலூயா. ஆமென். எல்லாம் ஒன்று. ஆமென். யூதர்களின் சட்டங்களை ஏராளமான கட்டளைகளையும் விதிகளையும் உடைய, ஆனால் கிறிஸ்து சட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார். யூதர் யூதர் அல்லாதவர்களையும் இந்த ஒரே பிரிவுகளையும் ஒன்றாக்குவதற்கு அவர் நோக்கம். இதை அவர் சிலுவையில் இறந்ததின் மூலம் செய்து சமாதானத்தை கொண்டு வந்தார். இரு பிரிவுகளுக்கு இடையே இருந்து பகையை சிலுவையின் மூலமாய் முடிவடச் செய்தார். தேவன் பகையை சிலுவையில முடிச்சிட்டாரு. இனி முடிக்கணும்னு இல்ல, இயேசு சிலுவையில் எல்லாவற்றையும் முடித்துட்டார். நம்முடைய புதிய உடன்படிக்கையின் சபையின் பிரசங்கம் இயேசு சிலுவையில் டன், முடித்து விட்டார். இனிதான் முடிக்கணும் இல்ல, எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு என்கிற நம்பிக்கையோடு நாம் வாழ்வோம். கிறிஸ்துவில் நாம் ஒன்றாய் இணைவோம். கிறிஸ்துவோடு கூட நாம் பயணிப்போம். நீங்கள் யூதர்கள் என்றும் இல்லை, கிரேக்கர்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, எல்லோரும் கிறிஸ்துவுக்குள் ஒருவர்.
ஒன்றே குலம், ஒருவரே தெய்வம், கிறிஸ்துவே தெய்வம். மொத்த உலகத்துக்கும் தான் தான் என்பதை வெளிப்படுத்தி கிறிஸ்துவில் ஒன்றாகுதல் என்று சொல்லி சிலுவையில் எல்லாவற்றையும் முடித்த கர்த்தரை நாமெல்லாம் தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நேரத்துக்காக ஸ்தோத்திரம். கிறிஸ்துவில் ஒன்றாகுதலை குறித்து எமக்கு இந்த வாரம் நீர் கற்றுக் கொடுத்த நல்ல பாடத்துக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களோடு வெளிப்படட்டும். சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் விசேஷமா நம்மோடும் சகல பரிசுத்தவான்களோடும் அவருடைய வருகை பரியந்தம் என்றென்றைக்கு இருப்பதாக. ஆமென், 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 ஆமென்.